Hi friends, welcome to KDM lifestyle. இன்றைக்கி நம்ம கடைக்கு ஒரு லைனிங் ப்ளவுஸ், ஒரு சாதா ப்ளவுஸ் தாங்க வந்திருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன சைஸ் ப்ளவுஸு தான். கீழே மடிச்சடிக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு விடுறேன். நான் மேக்ஸிமம் லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் அடித்து திருப்ப மாட்டேன். இப்போ பாருங்கள், கழுத்து ரெண்டு ஷோல்ட்ரு கரெக்டாக வச்சு இடுப்புக்கிட்டு ரெண்டு கரெக்டாக ஜாயிண்ட்டு கரெக்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம் கழுத்துக்கிட்டேயும். இப்போ பாருங்கள், கழுத்துக்கிட்டு கரெக்டான அளவு, அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு நான் மேலே தான் வைக்கிறேன். இப்போ பேக் டாட் குடிச்சிக்கலாம். கரெக்டான அளவு அரை இன்ச்சு நம்ம ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்கிறதுக்காக நம்ம அடித்து கோடு போட்டுக்கலாம். இப்போ பின்னாடி நம்ம கழுத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணோம்லங்க, அது வச்சு கரெக்டாக தான் வைக்கணும். எந்த ஒரு இடத்துலையும் நான் துணி நழுவக்கூடாது. அதை அப்படியே வச்சு கரெக்டான அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து இப்போ வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு அந்த வரைஞ்ச கோடு வந்து நம்ம கழுத்துக்கிட்ட கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் நவரவே கூடாது. ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு அடுத்து நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஷோல்ட்ரு கரெக்டான மார்க்கு, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரான தையலுக்கு அந்த மார்க் அங்கேயே தான் இருக்கணும். கீழே இடுப்புக்கிட்ட ஒரு மார்க்கு, மேலே கரெக்டான அளவுக்கு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்குறேன். இப்போ அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ கீழே வந்து தையலுக்காக, அதாவது பேக் டாட் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு இன்ச்சாட்டு நான் விட்டுட்டேன். இதில் 1 இன்ச்சு விட்டுருந்தாங்க. அதை விட்டுட்டு தான் மறுபடியும் கரெக்டான கோடு போட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக கோடு போட்டிருக்கிறேன். நான் வந்து கேமரா நீ எப்படி வச்சு திருப்புறதுன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு திருப்பினேன். ஆனால் அது எப்படி இன்னும் கொஞ்சம் வளைவு எடுக்கிறதுன்னு தெரியல. எங்கள் தம்பிகிட்ட கொடுத்து பார்த்துடணும். இப்போ பாருங்கள், இப்போ எல்லா அளவும் அவ்வளோதாங்க. இந்த ஆம்கோல் வந்து கண்டிப்பாக நம்ம செக் பண்ணி பார்க்கணும், செக் பண்ணி பார்க்காம இருக்கக்கூடாது. எனக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து 6 இன்ச் வந்தது பாருங்க. இப்போ அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து வரைஞ்சது எனக்கு கரெக்டாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள், எனக்கு வந்து 6 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தது. இப்போ எனக்கு அது கரெக்டாக இருக்குது. அதனால் அதை நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இருக்கிற அளவுலேருந்து எல்லாமே ஒரு அரை இன்ச்சு நீங்கள் விட்டு கட் பண்ணிங்கன்னா நமக்கு ப்ளவுஸ் வந்து அக்யூரேட்டாக வரும். இப்போ பின்னாடி 1.5 இன்ச்சு மடித்து அடிக்கிற விட்டது ஒரு அர்க்காத்தும், தையலுக்காக கரெக்டான மார்க் ப்ளவுஸ் சுற்றளவு கோடு போட்டோம்னா அதுக்கு ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ கை நான் இன்னும் கொஞ்சம் சாரிங்க, கேமரா நான் இன்னும் கொஞ்சம் பார்க்காம விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் நல்லபடியாக வீடியோ எடுத்து போடுறேங்க. இப்போ கையோட அரை இன்ச்சு நான் இது வந்து லைனிங் ப்ளவுஸ் தானேங்க, அதனால் அரை இன்ச்சு மட்டும் விட்டுருக்குறேன் அடித்து திருப்புறதுக்காக. இப்போ கையோட கை குட்டை கை தான்.
கையோட எல்லாமே எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கணும். கீழே ஒரு மார்க் பண்ணிக்கணும் கைக்கிட்ட. மேலே 1/4 இன்ச்சு நான் மேலே அளவான கரெக்டான அளவு, மறுபடியும் எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விட்டுருக்கிறேன். அதே மாதிரி கையோட நீளம் கரெக்டான மார்க்கு, அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு நான் மேலே விட்டுருக்கிறேன். இப்போ கையோட சுற்றளத்தை பார்த்து அதுலேருந்து அதில் எனக்கு 2.25 இன்ச்சு கரெக்டாக இருந்தது. நான் அதனால் அப்படியே விட்டுட்டேன். இந்த சின்ன சைஸ் ப்ளவுஸுங்கிறனால நான் 1.5 இன்ச்சு தான் நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு அப்படி பார்க்க தெரியல அப்படின்னா நம்ம பேக் பின்னாடி ஆம்கோல் வெட்டினோம் இல்லைங்க, அதுவும் இந்த கையோட ஸ்லீவோட ரவுண்டு மேட்ச் ஆச்சுன்னா ஓகே தான். நமக்கு ப்ளவுஸில் எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் நம்ம தைச்சிக்கலாம். இப்போ எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆனதுனால நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இப்போ என் மார்க் அர்க்கத் பண்ண வேண்டிய இடத்துலலாம் நம்ம இப்போ கண்டிப்பாக பண்ணிக்கணும். இதுக்கு வந்து நான் 1/4 இன்ச்சு அளவுக்கு தான் குடையிறேங்க. வீடியோவில் கரெக்டாக தெரியலன்னு எனக்கே தெரியுதுங்க, ரொம்ப சாரிங்க. அடுத்த தடவை நான் கேமராவை நல்லபடியாக வச்சு நான் எடுத்து வீடியோ போடுறேன். இப்போ 1/4 இன்ச்சு அளவுக்கு தான் நான் குடஞ்சிருக்கிறேன். நீ அடுத்தது அப்படியே முன் பீஸ் போட்டுக்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங்கிறதுனால நான் அப்படியே கிராஸாக ப்ளவுஸ் வச்சே நான் போட்டுக்கிறேன். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வேணும்னு சொன்னால் மட்டும்தான் நான் இந்த மெத்தேடுக்கு வருவேன். இல்லைன்னா நான் வேறு மெத்தேடு போட்டு கட் பண்ணிக்குவேன். நான் ரெண்டு விதமாகவும் போட்டு கட் பண்ணிக்குவேன். அது கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதை வச்சு தான் நான் பண்ணிக்குவேன். எனக்கு இதுவும் ஈஸியாக இருக்குது, டேப் மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணுறதும் ஈஸியாக இருக்குது. இப்போ கரெக்டான அளவு மார்க் பண்ணி அதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஷோல்டருக்கு ஜாயின் பண்ணுறதுக்கெல்லாம் நான் மேலே ஜாயின் பண்ணுறதுக்கெல்லாம் நான் அரை இன்ச்சு விட்டுருக்கிறேன். அதே மாதிரி கழுத்து வந்து கரெக்டான ரெடி அளவு நான் மார்க் பண்ணிக்கிறேன். பின்னாடி எப்படி நம்ம பேக் சைடு எப்படி ஒரு 1/4 இன்ச்சு விட்டோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம விடணும். இப்போ அந்த கொக்கி பட்டிக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறேங்க. இங்கேயும் ஆம்கோல்கிட்ட கரெக்டான மார்க் பண்ணி அதுலேருந்து மேலே கொஞ்சம் தையலுக்காக விட்டு தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். கீழே சைடும் அப்படித்தான் ஒரு அரை கரெக்டான அளவு அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல 3/4 இன்ச்சு நான் விட்டுருக்கிறேன். எக்ஸ்ட்ரா நான் வந்து துணியை நான் சேர்த்தியே கட் பண்ணிக்குவேங்க. ஏன்னா இதெல்லாம் கரெக்டாக முன்பாகம் பின்பாகம் வச்சு ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் நான் அப்புறம் தான் கரெக்ஷன் பண்ணிக்குவேன். இப்போ முன் உயரம் வச்சு ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான் கரெக்டான அளவு மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு சதுரமான ஷேப்பில் தான் நான் போட்டுக்கிறேன். இது இந்த வீடியோ கேமரா சரியாக வச்சு எடுக்காமல் விட்டுட்டேன், ரொம்ப சாரிங்க. நெக்ஸ்ட்டு வீடியோலேருந்து நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ஏதாவது கட்டிங்கில் மிஸ்டேக் வந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி என்னோடய வாய்ஸில் ஏதாவது கொஞ்சம் குரல் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
எக்ஸ்ட்ரா போட்டது வந்து ஆம்கோல் நம்ம வந்து குடஞ்ச பகுதியை வெட்டணும். ஆனால் அதை நான் இப்போ வெட்ட மாட்டேன். இப்படி என் பேக்கு பின்ன முன் பக்கம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு தான் நான் கட் பண்ணுவேன். ஏதோ எக்ஸ்ட்ரா அளவு இருந்தால் கூட நான் அப்புறம் கட் பண்ணிக்குவேன். அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு எல்லா பக்கமும் கரெக்டாக வருது. பட்டி வந்து மார்க் பண்ணிக்கலாம். 2.5 இன்ச்சு வருது, இந்த 2.75 வருது. இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுக்காக நான் விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், எனக்கு இந்தட்ட 3, இந்தட்ட 2.75 இன்ச்சு வருது. அளவு ப்ளவுஸ்லாம் அப்படித்தான் வருது. இருந்தாலும் நான் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கும் போட்டு தான் நான் கட் பண்ணிக்குவேன். இப்போ இவங்களுக்கு கொஞ்சமாக மட்டும் குடையிறேங்க. ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப ஒரு லீனாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் கொஞ்சமாக தான் கட் பண்ணுறேன். இவங்க உடம்பு பார்த்துட்டு தான் அதை நான் கட் பண்ணுறேன். நீ பட்டிக்கெல்லாம் நான் ஸ்டார்டிங்லேயே நான் வந்து கட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி இல்லை, எப்போவுமே ஸ்டார்டிங்கில் கட் பண்ண மாட்டேங்க. கரெக்டான அளவு எக்ஸ்ட்ரானா ஒரு எக்ஸாக்டாக நான் கட் பண்ணி வச்சுட்டு நான் தைக்கிறப்ப தான் அந்த மாதிரி பண்ணிக்குவேன். நிவி பட்டிக்கும் கொக்கி பீஸுக்கும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ கழுத்து பீஸ் வந்து நான் பழகுன நாள்லேருந்து நான் இப்படி தாங்க நான் வந்து ஸ்கேலில் மார்க் பண்ணி தான் நான் கட் பண்ணிக்குவேன். எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. கரெக்டாக ஒரே அளவாக வர்றதுனால நான் இதே மெத்தேடு தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீ சாதா ப்ளவுஸை கட் பண்ணுவோம், அதுவும் நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவும் கட் பண்ணுற வீடியோவும் கண்டிப்பாக நான் போடுறேன். என்னோடய கேமரா நான் இன்னும் எந்த வாக்கில் திருப்பி வைக்கிறதுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோ நல்லா தெளிவாக போடுறேங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. கடையில் என்னென்ன வேலை வருதோ நான் கண்டிப்பாக நான் எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். கொஞ்சம் ஊருக்கு போகிற சோழி இருக்கிறதுனால நான் வந்து ஒட்டிக்க கட்டிக்க வேட்டி தான் நான் இன்னும் தைச்சிட்ருக்கிறேன். அதை நான் இன்னும் கிளியராக எடுத்து போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ இது லைனிங் மேலே நம்ம கேட்குற நேரத்துக்கு ஒவ்வொரு ப்ளவுஸில் சேரீயில் பார்த்தா ப்ளவுஸே இவ்வளோ தூரத்துக்கு வராதுங்க. ஆனால் சின்ன சைஸ் ப்ளவுஸுக்குங்காட்டி இந்த சேரீ ப்ளவுஸ் எவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு பெரிய சைஸ் வரையில் இந்த மாதிரி ஒவ்வொரு சீலையில் கொடுத்தாங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவையானுங்கிற நேரத்துக்கு நமக்கு இந்த சைஸுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸுக்கு வரப்போ ப்ளவுஸ் இப்படி வராதுங்க. இது சோதிக்கிறதுக்குன்னே வருது. இருந்தாலும் நான் 80 பாயிண்ட்டுக்கு நான் போக மாட்டேங்க. இந்த மாதிரி சின்ன சைஸுக்கு நான் மட்டும்தான் நான் 80 பாயிண்ட் எடுப்பேன். இப்போ கண்டிப்பாக நான் வந்து 40க்கு மேலே போயிடுச்சு, 38 சைஸ் வரைக்குமே, 36 சைஸ் வரைக்கும் தான் நான் 80 பாயிண்ட்டே கட் பண்ணுவேன். 38லேருந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக 1 மீட்ரு தான் எடுத்துக்குவேன். ஒரு 42 சைஸ் வரைக்குமே நமக்கு 1 மீட்ரு ஓகே தான். ஆனால் 42 4 46க்கு போகல கண்டிப்பாக நமக்கு 1.10 1.25 மீட்டராவது தாராளமாக வேணும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.